Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 16வது வசனம். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். நம்முடைய கர்த்தர் நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், ஒருவேளை பல சூழ்நிலைகளின் வழியாக இந்த நாளில் நீங்கள் சென்று கொண்டிருக்கலாம். என் கர்த்தர் எனக்காக அந்த காரியத்தை செய்ய முடியுமா? என் கர்த்தர் என் குடும்பத்திற்காக அந்த காரியத்தை செய்ய முடியுமா என்று நீங்கள் ஏங்கி கொண்டிருப்பீர்களே. ஆனால் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், என் கர்த்தரால் கூடாதது ஒன்றுமில்லை. அவர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். உங்கள் வேலையில், உங்கள் படிப்பில் உங்களுக்காக அவர் செய்ய முடியும். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுக்கு முந்தின வசனங்கள் நாம் படிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? அவர்கள் கலகம் பண்ணினார்கள், தேவனுக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததினாலே அநேக நேரத்திலே அவர்கள் பெரிய காரியங்களை காண முடியவில்லை, அல்லது அவர்களுக்குரியதை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அவர் தரும் பெரிய காரியத்தை நாம் காண வேண்டும் என்று சொன்னால் அவர் விரும்புகிற கீழ்ப்படிதல், அவர் விரும்புகிற நம்பிக்கை, அவரை நாம் பின்பற்ற வேண்டும். இதை செய்யும் பொழுது நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நீங்க எதிர்பார்த்திருக்கிறதை விட அவர் பெரிய காரியங்களை உங்களுக்காய் செய்வார். இந்த நாளிலே அவருக்கு முழுமையாய் உங்களை ஒப்பு கொடுத்து முழுமையாய் கீழ்ப்படிந்து பாருங்கள். நீங்க நிச்சயமாய் பெரிய காரியங்களை காண கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் கண்கள் முன்பதாக அந்த பெரிய காரியத்தை காண கர்த்தர் நிச்சயமாய் கிருபை தருவார். நீண்ட நாட்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்திற்கு அதை விட பெரிய காரியங்களை காண கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.